அவங்களுக்கு வாக்கிங் போகிறவங்களை அரெஸ்ட் பண்ணுறது, சனிக்கிழமை அன்னைக்கு அரெஸ்ட் பண்ணுறது, இந்த ட்ரிக்ஸ் எல்லாம் எங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். இந்த மாதிரியெல்லாம் கேஸ் போட்டால் திமுக காரன் ஒருத்தன் கூட உள்ளே இருக்க மாட்டான், வெளியில் இருக்க மாட்டான். அவ்வளோ பேர்த்து பேர்லுக்கு இருக்குது. எல்லாம் கந்து வட்டி, மீட்ரு வட்டி, எல்லாத்தையும் மிரட்டி கட்சியில் சேர்த்துறாங்க. பழைய கேஸ் எடுத்து வந்து துண்டு போடு அண்ணனுக்கு, இல்லைன்னா கேஸை போட்டுருவோம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
இன்றைக்கி கூட காலையில் வாக்கிங் போன எங்களுடைய விவசாய அணி செயலாளர், முன்னாள் கரூர் யூனியனுடைய சேர்மனை, வரவு செலவு பிரச்சனைகள் எல்லா பக்கம் இருக்குது, சேர்மனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. தெரிஞ்சதுக்கப்புறம் நாங்கள்லாம் எஸ்பி ஆஃபீஸ் போனோம். கம்ப்ளைண்ட் கொடுத்த பார்ட்டி காம்ப்ரமைஸ் ஒத்துக்கிறான். நில வர வாங்கல் கொடுக்கல, வரவு செலவுகள். ஒரு மணி நேரம் இருந்தோம். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் கம்ப்ளைண்ட் கொடுத்த பார்ட்டி காணோம். கார் நிற்கிது, செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆளை கடத்திக்கிட்டாங்க. இருந்தால் தானே வாபஸ் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்த பார்ட்டியே காணோம். கம்ப்ளைண்ட் கொடுத்த பார்ட்டி எங்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தார். நான் இந்த மாதிரி வரவு செலவு எங்களுடைய விவசாய அணி செயலாளர் சொல்கிறாரு, இது நான் கொடுக்க வேண்டியதில்லை, நான் வேற ஒரு பக்கம் கொடுத்துட்டேன் அப்படிங்கிறார். இந்த மாதிரியெல்லாம் கேஸ் போட்டால் திமுக காரன் ஒருத்தன் கூட உள்ளே இருக்க மாட்டான், வெளியில் இருக்க மாட்டான். அவ்வளோ பேர்த்து பேர்லுக்கு இருக்குது. எல்லாம் கந்து வட்டி, மீட்ரு வட்டி, கஞ்சா விற்கிறானுங்க, எல்லா போதைப் பொருளும் விற்கிறான், மணல் கடத்துகிறான். அதையெல்லாம் விட்டுவிட்டு அதிமுக மேலே பொய் கேஸ் போடுறத வேலையாக வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் மிரட்டி கட்சியில் சேர்த்துறாங்க. பழைய கேஸ் எடுத்து வந்து துண்டு போடு அண்ணனுக்கு, இல்லைன்னா கேஸை போட்டுருவோம். பழைய ஆத்தோரத்தில் இருக்கக்கூடிய பசங்கள்லாம் அந்த மணல் கடத்தினா மணல் கேஸ் எதாவது இருந்ததுன்னா அதை எடுத்துக்கிறது. உன் மேலே 5 வருஷத்துக்கு முன்னாடி மணல் கேஸ் இருக்குது, வந்து துண்டு போடு. இதுதான் இந்த மாதிரியான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டக்கூடிய காலம் மிக விரைவில் வரும். அதனால் எந்த ஒரு எதிர்ப்பையும் எந்த ஒரு பிரச்சனையும் சமாளிப்பதற்கு எங்களுக்கு தெரியும். அது மட்டுமல்ல, அவர் உழவர் சந்தைக்கிட்ட நிறைய நீளமாக பேசியிருக்கார். அதுக்கு இப்போ வேண்டாம், பொதுக்கூட்டத்தில் சரியான பதில் சொல்கிறேன். அதுக்கு பொதுக்கூட்டத்தில் சரியான பதில் சொல்லப்படும்.
தம்பிக்கு ஜாமீன் கிடைச்சிருச்சுங்களா?
போய் அப்புறம் பெட்டிஷனாக கொடுத்துட்டாங்களே, அவர் மேலே சம்மந்தம், அவருக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி அஃபிடவிட் போட போகிறாங்க. அஃபிடவிட் காப்பி உங்களுக்கு வாங்கி தரேன். இப்போ கொடுத்த ரிப்போர்ட் போட்டது காப்பி கிடைக்காது, அஃபிடவிட் காப்பி உங்களுக்கு வாங்கி தரேன்.
இப்போ பொதுச் செயலாளர் கரூர் மாவட்டத்துக்கு எப்போ வராருங்க?
இன்னும் அது ப்ரோக்ராம் முதல் ஸ்டேஜ், அதில் கரூர் டிஸ்ட்ரிக்ட் இல்லை, வேறு மாவட்டம், அடுத்த மாவட்டம் வருவார், அடுத்தது வரும். அதனால் நீங்கள் எல்லாம் தயவு செஞ்சு இந்த மணல் கடத்தலை வந்து கொஞ்சம் பாருங்கள். அளவுக்கு மீறி போய்கிட்டு இருக்குது. ஒரு நாளைக்கு 200 லாரி போகுது. அடியாளை வச்சுக்கிட்டு ஒரு ஆளுக்கு 1000 ரூபா அடியாளை வச்சுக்கிட்டு 220 வண்டி இறக்கி அதுக்கு கேபிட்டல் மாதிரி போட்டு ஓரத்தில் இருக்கக்கூடிய பிடபிள்யூ காவேரி படுகையில் பீமா கட்டின இடத்துல மேலே இருக்கிற மண்ணை எடுத்து செங்கல் சூளை கொடுக்குறாங்க. கீழே இருக்கிற மண்ணை பூரா உருட்டி வச்சுக்கிறாங்க.
11 மணிக்கு ஆரம்பித்தா 5 மணி 6 மணி வரைக்கும் லோடாகுது. எல்லாத்துக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். உங்களுக்கு தெரியாமல் இல்லை, நீங்களும் இந்த ஊரில் இருக்கிறீங்க. ஒரு செய்தி போடுங்க, காவேரி காலியாகி கொண்டிருக்கிறது.
அவர் மேலே புகார் கொடுத்தவர் பேர் என்ன சார்? பாலமுருகன் மேலே புகார் கொடுத்தவர்.
அவர் வக்கீல், அந்த பையன் பேர் என்ன பேர்?
ரகுநாத்.
ரகுநாத்.
எந்த ஏரியா சார் அவர்?
கரூர் தான்.
என்ன சார் புகார்? அவர் புகார் என்ன சார்?
வரவு செலவு நிலம் வாங்கினதில் வரவு செலவு கொடுக்கல் வாங்கல, அவர் கொடுத்துட்டோம்னு சொல்கிறாரு, அவங்க அவர் வேற ஒருத்தர் கொடுத்துட்டோம்னு சொல்கிறாங்க.
எவ்வளோ சார்?
இந்த பிரச்சனை. ஆனால் அவங்க அதில் 97 லட்சமே நம்ம போட்டிருக்காங்க, அவ்வளோலாம் இல்லை. அதை அந்த பையனை ஒத்துக்கிட்டார், அவ்வளோலாம் இல்லை அப்படின்னு.
இது எப்போ சார் அரெஸ்ட்? நேற்று இப்போ காலைல பண்ணாங்க.
காலையில் 6 மணிக்கு வாக்கிங் போனவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு வாக்கிங் போகிறவங்கள அரெஸ்ட் பண்ணுறது, சனிக்கிழமை அன்னைக்கு அரெஸ்ட் பண்ணுறது, இந்த ட்ரிக்ஸ் எல்லாம் எங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும்.
வாங்கல் போலீஸுங்கன்னா வேறு.
Vangal police, Vangal police arrest பண்ணி டிசிபியில் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க.
DCP district crime branch.
இப்போ என்கொயரியில் தான் இருக்காரா சார் இன்னும்?
எனக்கு எஸ்பி ஆஃபீஸில் இருக்கார்.
மோகனூர் விட்டு அரெஸ்ட் பண்ணி வேலூர் பூரா சுற்றி அடித்து வாங்கல கொண்டாந்து விட்டு போயிட்டு
ஆமாம், அதான் வேலையை அவங்களுக்கு.
பகல்லே ஓடுது. நீங்கள் திருக்காம்பூர் ரவுண்டாக நின்னீங்கன்னா லாரி பார்க்கலாம், மணல் லாரியை டெய்லி.
எப்போ வேணாலும் பார்க்கலாம். நம்ம மறுபடி பிடிக்கிறோம், மறுபடியும் பிடிப்போம் மணல் லாரியை. இனி எங்கள் கட்சி நிர்வாகிகள் எல்லோரும் எல்லா பக்கம் வண்டி பிடிப்போம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.